ாமம் முறைந்தருளும் கந்தா வேந்தா கனகாலம் முனை தேடி நானும் வாரேன் புதிதாக நான் எதுவும் கேட்கவில்லை புதினங்கள் நான் எதுவும் பார்க்கவில்லை மதியாதோர் உருலகம் வாழுதையா மதிகட்டு மறைவிட்டுப் மறைவிட்டு போகுதையா கிதியாக மயிலேறி வாருமையா சதிகாரரனை வந்து தாக்கும் முன்னே சரியான சனமையா உன்பதியில் சருகாக வெயில் தனிலே வாடிப் போனேன் கரிதனிலே மலையேறும் காட்சிதனை தன்னை கவலையுடன் கடிதனவே பார்க்கவாறேன் அரிதாக அலைகடலில் படகை போல அலைந்தலைந்து என் சரீரம் மோகுதையா புரியாத புதிராக ஒளியை காட்டி ணர்வு கிடைப்பதற்கு அருளுமையா முருகா முருகா உரமான காய்ச்சல் வந்து உணர்வுழந்தேன் உண்புகளை பாடிடவே உயிர் தழுந்தேன் தரமான தலையிடியால் தவிக்கலானேன் கரமிருந்தும் கைகூப்ப மறந்து விட்டேன் மரமாக மீனி எல்லாம் மரத்து போச்சே மனமார மனதார ஐயா கரம் தொழுத்து வணங்குகின்றேன் வேலா வரமாக வந்தெனுக்கு வரம் அருள்வாயே தொகை வகையாய் வருத்தம் எல்லாம் வந்து போச்சே வானூரும் கலங்கிடவே மூச்சும் போச்சே தகை தகைத்து தலைவரெல்லாம் எல்லாம் போனார் தரணியிலே விலைகள் எல்லாம் தாங்கொண்ணாதே தொகை தொகையாய் தொந்தரவும் கூடி போச்சே தொல்லைகளால் மனமும் இங்கு வாடி போச்சே கண் ரந்து பாடுகிறேன் கருணை செய்வா வாகனனே அருள் செய்வாயே முருகா மாம்பழச்சண்டைதனில் மதிமயங்கி மதியாத பெற்றோரை விட்டுவிட்டு ஓமென்று சொல்லாமல் ஓடி வந்து ஓங்கார வித்தைகளை காட்டினாய் சோம்பலால் பலகாலம் சோர்ந்து போனேன் சொந்தங்களும் என்னை மறந்த மாயம் என்ன ஆம்பல் மலர் மீதி நிலே அமர்ந்த ஐயா அழகு தமிழ் கடவுளே அருள் புரிவாயே சித்தாண்டி பதிதனிலே சித்து காட்டி சித்தர்கள் தேனெடுக்க வந்த போது கத்தாமர நிழலில் இருந்து கொண்டு கனிவான பழம் தேனும் ஐயா சொத்தாக இடம் தேடி சோதி காட்டி சுடருளியில் அவ்விடமே ஐயா முத்தான முருகானி முதியோர்கெல்லா நித்திய அருள் தந்தினி அருள்வாயப்பா பயணிகளும் வியந்து வாரார் விருப்புடனே நடைபவனி வெயிலில் வாரார் களியாட்ட நிகழ்வுகளும் கணிசமாச்சே கலியுகத்தால் மரணங்களும் தாங்கொண்ணாதே வெளிநாட்டு சண்டைகளும் வினோதமாச்சே விமானமும் இடைநடுவில் மாயம் வெளிக்கிட்டு விடையருள வாரும் ஐயா கழிப்புடனே கவலைகளை தீரும் ஐயா வேலவனே வெற்றி தரும் நாயகனே வேண்டி வந்து சரணடைந்தேன் பாருமையா பாலமுருகனாக பழனி வீட்டிருந்து நெஞ்சில் பக்தி கொண்டோரை நிதம் கருமையா ஆலகாலமும் அமுதமாகும் உனதன் பாலே ஆதிசிவன் புதல்வனாக அருள்வாயையா பலம் கொடுத்து நீயும் அவ்வைக்கே சுடருளி காட்டி நீரே சட்டனவே அவ்விடத்தில் மறைந்திட்டாலும் அது உந்தன் சரித்திரமே ஐயா பட்டமரம் பால் நிலவில் மலர்ந்தால் போல துட்டர்களை தூய்மையாக்க வாருமையா பட்டுடலில் பட்டுடுத்தி பகல் நிறவா முட்காடு மேடு வாரும் காரும் ஐயா ாய்மடுவில் குடிகொண்ட திருவேலகா திருக்கெட்டும் மொழி வீசும் மருகால் வைந்த பராபரணே எங்கள் பனை குமரா பரமசிவன் பார்வதியின் அழகையோனே குமாரத்தன் கோயிலிலே குலமகன் நீயே குமாரத்திகள் இருவரின் தலைவன் நீயே சமாதானம் நிலவிடவே வழிகொடப்பா உமாமகேசன் புத்திரனே அருள் புரிவாயே முருகா முருகா அகந்தைகளால் அழிவுகளும் இயங்கல் ஆச்சே ஆணவத்தால் உறவுகளும் விட்டு போச்சே உகந்தை வாழ் உரைப்பதியோனே முருகா உன் வாதம் சரணடைந்தோ மாதரிப்பாயே திருப்பருந்துறையில் உந்தன் திருவடி தேடியே அடியார் கூட்டம் கருப்பொருளாய் அமைந்த எங்கள் கந்தவேளா கருத்துடனே வருத்தமதை தீருமையா நித்திரையில் நான் தினமும் புலம்புகுன்றி நிம்மதியை தேடி தேடி நிற்கது யானேன் புத்திதனில் வந்து வந்து போகுதையா குதிதாக எனக்கு கருளவாருமையா சித்திரையில் சில காலம் செத்து விட்டேன் நான் நினைக்க மறந்து விட்டேன் வித்தகனே இளையவனே வினை தீர்ப்பாயே சித்த சுகம் தீர்வதற்கு செய்வா